Welcome to Amudha's kitchen. வாங்க, karuva Pillai thuvayal எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதை கழுவி அலசி காய வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். இப்போ கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸு புளியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு காஞ்ச மிளகாய், எனக்கு கொஞ்சம் காரம் தேவைங்கிறதுனால காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். 2 கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். ஒரு பெரிய பூண்டு கட்டி எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு வர அளவுக்கு நான் உரித்து வச்சுருக்கேன். இதே மாதிரி உரித்து வச்சுக்கிங்க, தட்டி கூட போட்டுக்கலாம். இதை நான் வந்து அரைச்சி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக அந்த எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்த உடனே ட்ரை ரோஸ்ட் லைட்டாக ஆனோடனே நம்ம எடுத்து காஞ்ச மிளகாயை போட்டு அதில் நல்லா வறுத்துக்குங்க. எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும், எண்ணெய் விடக்கூடாது. நல்லா மிளகாய் வந்து நல்லா இதானோடனே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த பெருங்காயம் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா பொரித்து எடுத்துக்குங்க. கருவை விடாமல் சிம்மிலே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்குங்க. இப்போ அதை நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்துடும். வந்தோடனே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு உரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. பூண்டோட கலர் மாறிடும், மாறுறது தான் இது. எல்லாமே சிம்மில் வச்சு பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதையும் எடுத்துடுங்க, தனியாக எடுத்து நல்லா ஆற வைங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கணும், அப்போ தான் பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். karuva Pillai thuvayal சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இது சின்ன கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி விதை போட்டு நல்லா வதக்குங்க. மல்லி விதை சேர்த்தா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எல்லாத்தையும் வறுத்து வச்ச அத்தனையும் ஒரு மிக்சி ஜாடியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்க. பண்ணி அது கூட கருவேப்பிலையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா முதல்ல கொஞ்சம் அப்படியே கொர கொரன்னு ஓட்டிடுங்க. கூட வந்து அந்த புளியை நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியையும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு அந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா ஒரு அரைச்சிட்டு வந்துடுங்க தண்ணி ஊற்றி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்குங்க. கிள்ளி போட்டுக்கிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. காஞ்ச மிளகா நல்லா இதாகிடுச்சி. இப்போ அந்த துவையல் அரைச்ச துவையலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுடு சாதத்தில் இதை ஒரு ஸ்பூன் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து கருவேப்பிலெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையலாக பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சாதத்தில், சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் பக்கா காம்பினேஷன் இது. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இதை நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
நல்லா சுருள சுருள இந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் விடக்கூடாது. அப்போ தான் ஒரு 10 நாள் வச்சு நம்ம சாப்பிட்லாம். நல்லா சுருண்டு வந்ததப்போ இந்த அளவுக்கு வந்துச்சு, போதும். இது இந்த பக்குவம் போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.